நீங்க மேக்கப் செட் வாங்குற காசுல நான் ஒரு சின்ன வீடா செட் பண்ணிருப்பேனே.
சின்ன வீட்டா? அடிங்க. போன அடிச்சிட்டு போனா அடிக்காம போகணும்.
அப்சல்யூட்லி அடிச்சிட்டு தான் போவேன். நீங்களா சந்தேகப்படுறதுனால தான் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னு சொல்றாங்க. எங்கேயாச்சும் மிஸ்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நாமளுக்கு சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா? புரிஞ்சுக்கோ சரியா? உனக்காக ஒன்று வாங்கி வச்சிருந்தேன்.
என்னது?
போடி. கிடைக்கிற நேரம்லாம் பேசி லவ் பண்றா பாரு, அவ தான் லவ்வர்.
ஏய் பொம்பளைன்னு பாக்கறேன்டி.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாளே, என்னடி பண்ணுவ?
நீ என்ன?
ஏங்க உங்களுக்கு கோலமே போட தெரியல. ஹாப்பி நியூ இயர் எழுதிட்டு வாங்க.
அடிங்கொப்ப மோள. ஹாப்பி நியூ இயர் பார்த்தா ஓவரா பண்ணிட்டு இருக்க. நீயே கோலம் போடுறீ?
கோலம் போட மாட்டீங்க?
மாட்டேன்.
அப்ப கிச்சனுக்கு போயிட்டு சோறு, சாம்பார், ரசம், பொரியல், அப்பளம் இதெல்லாம் நீங்க தான் பண்றீங்க.
கோலமே போடுறேன்.
அது
9 ரூபாயா? 5 ரூபாய். 8 ரூபா. 6 ரூபாய். சரி 7 ரூபா. சரி 6 ரூபாய். ஏய்யா யோ, என்ன ஆறு தாண்டி போய் சொல்ற மாதிரி கன்ஃபியூஷன்ல கடையடிச்சேன். இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன். ஆமா, கொளுத்தி கொலை பண்ணிடுவேன் உன்னை இன்னைக்கு.
என்ன கொளுத்திடுவே நீ? என்ன கொலை பண்ணிடுவே நீ?
நைட்டோட நைட்டு ஆள் வச்சு கண்ணகடமா வெட்டி கழுகு போட்டு
என்ன ஆளை வச்சு கொலை பண்ணிடுவே நீ?
பண்ணிடுவேன். ஆமா, என்ன
சொல்றா போல இங்க முன்னாடி நின்னுகிட்டு இருக்க, போடா போலான்னு சொல்றேன்.
ஏன்பா அப்படி பேசுறிய? மனசு கஷ்டப்படுத்தாதீங்க. காலையில
உனக்கு என்ன கஷ்டம் வருதுன்னு கேக்குறேன். உனக்கு என்ன கஷ்டம்?
2019 தான் சிங்கிளா இருந்தேன். 2020
என்ன 20 எதுக்கு அழுகுறிய? என்ன உங்களுக்கு வேதனைப்பட அழுகுறியா நடிக்கிறீங்களா? ஒன்றும் புரியல எங்களுக்கு.
அப்பா நான் அப்பெல்லாம் பண்ண மாட்டேன்.
எந்திரிக்க போலாங்கிட்டு காலைல எந்திரிக்க வேண்டிய குளிச்சு நீட்டா போயிட்டே இல்லை என்ன? உங்களுக்கு திங்கிற வேண்டிய தின்னு விட்டு உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு போய் போயிட்டு வர வேண்டியானே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகள்.
அந்த பாட்டு உங்க ஒப்பையும் பாடணும், நீ பாடக்கூடாது. என்ன? ஓ, இந்த பாட்டை நான் பாடணும்.
சரி அப்பா, நான் கோயம்புத்தூர் போயிட்டா நீங்க எப்படிப்பா தனியா இருப்பிய?
நீங்க கோயம்புத்தூர் போனா அன்னைக்கு தானே எனக்கு நாட்டில் சுதந்திரம் வாங்குறாங்களே இல்லையே. நீங்க எனக்கு அன்னைக்கு தானே எனக்கு சுதந்திரமே.
ஏன்
என்ன வேணா உண்மையில அதான் கேட்குறேன். எனக்கு இங்க இனிமேல் தூங்குற நினைக்கிறியா?
என்ன மாப்பிள்ள மச்சினிச்சு கையால செம்மையா உதவாங்கன போல.
அது வேற ஒன்றும் இல்லையா, மச்சினிச்சு சாப்பாடு போட்டா. சாப்பிடும்போது மாமா நெய் போட்டுக்கிறீங்களான்னு கேட்டா. வேணாம் என்ன, இப்போ எண்ணெயாவது போட்டுக்குங்கன்னு கேட்டா. சரின்னுட்டு ஆசையாக கேட்குறேன்னு லேசாக கையை வச்சேன், அடிச்சு விட்டா.
கடத்தல் வழக்கு சிறப்பு பிரிவு அதிகாரியா உன்னை நியமிக்கிறேன். அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரொமோட் பண்றேன்.
வருவானே காலைல உன்னை ஸ்கூல்ல விடும்போது அங்க ஒரு டீச்சரை பார்த்தேன்ல, அந்த டீச்சருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சொல்லால என் உசிரெடுத்து வச்சுக்கிட்டார கண்ணால என்ன தின்னாடா.
சரி, இந்த விஷயம் எப்படி உனக்கு தெரியும்?
அவ போய் தான் ஸ்கூல்ல தான் படிக்கிறான்.
அடி போடி, நான் ஆம்பளைக்கே பயப்படுறதுல இப்ப பொம்பளைன்னு பாக்குறாளே, என்னடி பண்ணுவ?
நீ என்ன?
எத்தனை தடவை அடிக்கிறது? ஆமா அடிப்பேன்.
காரசிங்கங்கிறது யாருல?
மரியாதை பேசியா?
அதுக்கு பதில் சொல்லல.
இந்த உட்கார்ந்துட்டு இவன் தாயா?
என்ன சார், ஒரு பொண்ணை ரேப் பண்ணதுக்காக உன்னை அரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன். எது நான் ரேப் பண்ணனா?
அண்ணே, எனக்கு தெரியாம எப்படி நான் கற்பழிச்சீங்க?
அப்படின்னா என்னன்னு கூட தெரியும். புதுசா வரப்போற இன்ஸ்பெக்டர் என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேங்க.
எங்க சொல்லு?
முதல்ல அவரை பேச சொல்லுங்க.
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
என்ன வருமான புதுசா படிக்கிற மாதிரி இருக்கு, நாளைக்கு எக்ஸாமா?
ஆமா மாமா.
நீங்க எல்லாம் என்னடா படிக்குது, நாங்கெல்லாம் அந்த காலத்துல 100க்கு 110 வாங்குவோம்.
சொல்லித்தாங்க மாமா.
சொல்லித்தரவா?
ஆமா.
A square plus B square plus C square plus D square equal to Anna square.
உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளி பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா. நல்லா மூஞ்சிய பாரு, சேவிங் பண்ண மலை குரங்கு மாதிரி.
மாப்பிள, அவனுக்கு சைடு 50 பேரு, நம்ம சைடு 50 பேரு, சரியா இருக்குமா?
கவலைப்படாதீங்க மாமா, உங்க மாப்பிள்ள வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன். அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை.
மதம் கொண்ட யானை இருக்குடா.
உன்னை தாண்டா சொல்றேன், போடா. இனிமே இங்க நின்னா உன்னை கிழிச்சிருவன்டா. நான் ஏற்கனவே குளிச்சாச்சே. ஐயோ.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். என்ன என்ன எல்லாரும் வீட்லயும் கோலம்லாம் போட்டீங்களா? நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இங்க பாருங்க, நான் பேசிட்டு இருக்க கூட என் தெருவுல எல்லாரும் கோலம் போட்டுருக்காங்க, நான் பாத்துட்டு இருக்காங்க. ஹாய் அக்கா, கை கட்டுங்க, கை கட்டுங்க, கை கட்டுங்க. நன்றி நண்பர்களே.